Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஹரிசுதன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்பா இவருக்கு விஷ் பண்ணுறது அவங்க மாமா அஜித், அன்பு, அருண் அண்ட் பெரியம்மா திருமதி கவிதா சுரேஷ் அவர்கள் சார்பாக அண்ட் லதா சதீஷ் அவர்கள் சார்பாக, வருண் அண்ட் சித்தி வனிதா மோகன் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா அம்மாச்சி திரு ஆறுமுகம் திருமதி ஜெயபாப்பா அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணன் மணி பாலா பிரதீப் அண்ட் அக்கா பிரதீபா மற்றும் அவங்க மாப்பிள்ளை ஜெய் அனுதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நகுல் குமரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா பாட்டி சொல்லி அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சாய் ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு சூர்யா மற்றும் அம்மா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஜெகதீஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மீனாட்சி ஸ்நாக்ஸ் நண்பர்கள் மற்றும் பாலமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெகதீஷ் கொஞ்சம் பண்ணாங்க. ஜெகதீஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மகேசன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மாயக்கண்ணன் சசிகலா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு ராமராஜ் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது டி சோமு பிரகாஷ் குணா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கிஷோர். சிவரந்த முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் அவங்க brother Arun KSV family members அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தளபதி விஜய் மக்கள் இயக்கம் துவாக்குடி மாவட்ட தலைவர் சசிகுமார் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. சரி என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போனாங்க அப்படின்னா நேஹா. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அகல்யா, சுபாஸ்ரீ, காயத்ரி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது TNP Hari வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.